ஹரியோம் ஹரியோ சரி நம்ம இப்ப வந்து சிதம்பர ரகசியம் அப்படின்னு விளையாட்டு ஒரு ரகசியமான ஒரு சொல்ல வந்து நான் உங்க பத்திரி விளையாட்ட சொல்ல போறேன் அவங்க கிட்ட இருந்து பக்கத்துல காது கிட்ட சொல்லு காது சொல்லி சொல்ல கடைசி ஆள் வந்து நான் முதலாளிட்டு என்ன விஷயம் சொல்லணும் அது வந்து கடைசி ஆள் வந்து உங்களுக்கு சொல்ல சரிங்களா சரி ஆஹ் இந்த விளையாட்டு நான் வந்து அவங்க கிட்ட விஷயத்தை போய் சொல்லிட்டு கூட்டிட்டு வரேன்

对，好，收兵了。 விளையாட்டு <that> வந்து <is not possible> <laughs> <laughs>